வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். 2007ஆம் ஆண்டு காவிரி நடுவர் மன்றத்தினுடைய தீர்ப்பு வந்தது. தமிழகத்திற்கு 192 TMC தண்ணீரை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதற்கு பிறகு இந்த உத்தரவு அரசு இதழில் இடம்பெறுவதற்கு 7 ஆண்டுகள் தேவைப்பட்டது. 2013ஆம் ஆண்டில்தான் அரசிதழில் வெளிவந்தது. அரசிதழில் வெளிவந்தால் மட்டும் இது அதிகாரம் பெற்ற தீர்ப்பாக மாறிவிடப் போவது கிடையாது. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட்டால்தான் நடுவர் மன்றத்தின் இறுதி தீர்ப்பு செயல் வடிவம் பெறுகிற அதிகாரத்தை பெறும். இதை நடுவர் மன்றத்தின் நீதிபதிகளே தங்களுடைய தீர்ப்பில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாவிட்டால் நாங்கள் வழங்கிய தீர்ப்பு வெறும் காகிதத்தில் மட்டும்தான் நிற்கும் என்று கூறினார்கள். ஆனால் 19 ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது உச்சநீதிமன்றம் 4 வாரத்தில் காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு உத்தரவிட்டிருப்பது மகிழ்ச்சியான அறிவிப்பு. இந்த நேரத்தில் ஒன்றை நாம் நினைவுபடுத்தியாக வேண்டும். காவிரி நடுவர் மன்றம் என்ற அமைப்பை விபிசிங் அவர்கள்தான் அமைத்தார்கள். தன்னுடைய சொந்த கட்சி கர்நாடக மாநிலத்தில் ஆட்சி நடத்தினாலும் கூட அதை பற்றி கவலைப்படாமல் நேர்மையோடு நடுநிலையோடு காவிரி நடுவர் மன்றத்திற்கு விபிசிங் அவர்கள் முடிவெடுத்து அதை நியமித்த காரணத்தினால்தான் அதை நாம் அரசிதழில் வெளியிட முடிந்தது. இப்போது காவிரி மேலாண்மை வாரியமும் அமைக்க முடிகிறது. எனவே நம்முடைய உரிமைக்கான கதவை திறந்துவிட்ட மனிதர் விபிசிங் தான். அதுவும் தனது சொந்த கட்சி எதிர்ப்புகளையும் மீறி செயல்பட்டார் என்பதை தமிழர்கள் நன்றியுடன் நினைத்து பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் காங்கிரஸ் ஆட்சியும் பாஜக ஆட்சியும் கட்சி நலன் கருதியே தமிழர்களுக்கு உரிமை மறக்கப்பட்டதை ஒப்பிட்டு பார்க்கும்போது விபிசிங் என்ற உயர்ந்த மனிதருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.